ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, ஏறுமுகமாயிருந்த வாழ்வில் சிறிய சரிவொன்றை நீ காண நேரும். உடனே எதிர்மறையாக சிந்திக்க வேண்டாம். அடுத்த உயரத்திற்கு செல்லும் முன் ஒரு சிறிய இளைப்பாறுதல் போன்றதுதான், ஒரு சிறு இடைவெளிதான். ஆனால் முன்னேற்றம் மீண்டும் தொடரும். இப்போது பாதை கடினமாக தோன்றினாலும் அடுத்து வரும் காலத்தில் அனைத்தும் எளிதாகும். சில சுப செலவுகளை செய்ய நேரிடும். அதை சந்தோஷமாக செய்யுங்கள். மேற்கொண்டு பணவரவு இல்லை என்று எதிர்மறை எண்ணம் வேண்டாம். உனக்கு எப்போது எந்த காரணத்திற்காக பணம் தேவையோ அது வந்து சேரும். எனவே எதிர்மறை எண்ணம் வேண்டாம். முருகன் அருளால் ஏற்றம் வாழ்வில் தொடரும் என பதிவிடு. ஏற்றம் தடைபட்டாலும் மீண்டும் தொடரும்.